I'm Sapna Kalra, and I would first of all like to thank Nama VS sir for this wonderful opportunity, our dear director for giving me and this opportunity to style costumes in a way which was very unique, I think. எனக்கு சேது சாருக்கு நான் வந்துட்டு இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு விஷயம் பண்ணியிருக்கேன். ஆனால் இது பண்ணது வந்துட்டு ரொம்ப ஸ்டைலிஷாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, கொஞ்சம் நாங்கள் வந்துட்டு மலேசியாவோட அங்கே போய் ஷூட் பண்ணதுனால அந்த ஒரு டேஞ்சன்ட்டும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணது தான் இது. So it was in a wonderful journey, and I would like to thank everybody from the cast and the crew. Thank you so much. This has been a wonderful journey, and I think we're definitely going to ace this film. Thank you.
வணக்கம். வந்திருக்கும் எல்லா நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். ஒரு நல்ல வாய்ப்பு மறுபடியும் எங்களுக்கு கிடைச்சது. சான்சி என்டர்டைன்மெண்ட் ஆறுமுகம் சார் வந்து VijaySethupathi சார் படம் எங்களோட ஒர்க் பண்ணுறது, என்ன ரெண்டாவது படமாக ஒர்க் பண்ணுறதும் பெரிய இது. ஒரு வித்தியாசமான கதைக்களம், நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு படம் ரெடி ஆகிருக்கு. பார்த்து எல்லாருமே நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். அது நல்ல படமாக வரப்போகிறது. Thank you.
வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். So first of all thank you Arumuga Anna for trusting me. இவ்வளோ பெரிய ஒரு ஹியூமங்கஸ் குரூ, இவ்வளோ பெரிய கேஸ்ட், இவ்வளோ பெரிய படத்தில் என்னை நம்பி, ஆக்சுவலி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இது ரொம்ப ஒரு பெரிய படம், அது ட்ரஸ்ட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் ஆறுமுகம் அண்ணா பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கம்மியாக இருந்தாலும் he was like trust me so much. எனக்கு வந்து ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார், அவன் ஃப்ளோவில் போட்டு நான் பண்ணட்டும். ஸோ அது ஒரு எடிட்டராக எனக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம். லைக் எனக்கு என்னோட இன்புட்டை கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது. சில டேரக்டர்ஸ் வந்து இந்த ஷாட் இங்கே வரணும், இதுக்கு அடுத்து இந்த ஃப்ரேமில் கட் பண்ணு அப்படின்னு சொல்கிற டேரக்டர்ஸ் இருக்க ஒரு ஸ்பேஸில் வந்து இந்த மாதிரி உன்னோட பெர்ஸ்பெக்டிவ் கொடு, அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு ஸ்பேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So thank you so much for தட்னா. As a director and as a producer also எனக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாமே தீர்த்து வச்சிங்க. இன்ஃபேக்ட் ரூம்லாம் போட்டு எடிட் பண்ண வச்சிங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இந்த எடிட்டருக்கும் கிடச்சிருக்காது. அது வந்து I was very grateful. கிரேட்ஃபுல்லாக இல்லாட்டி நான் தப்பிச்சு எங்கேயும் போகக்கூடாதுன்றதுக்காக பிடிச்சி வச்சாரா அப்படின்றது தெரியல. Okay, so thank you so much thank you for this opportunity. அதுக்கடுத்து சேதுனாவோட ஒர்க் பண்ணுறது வந்து it's like a dream for every technician. So எனக்கெல்லாம் அது வந்து ஒரு பெரிய விஷயம். சேதுனாவோட ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் இப்போ அவர் படத்தை எடிட் பண்ணுறேன் அப்படின்றது வந்து பெரிய விஷயம். Thank you சேதுனா. எஸ் படத்தில் ஏஸ் கில்ட் it. என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் அவரோட ஆக்டிங் பற்றிலாம் சொல்ல இது தகுதி இல்லை. He has killed it. ஆனால் சேது நான் எடிட் பண்ணுறப்போ ஒரு சின்ன கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த ஷாட் வந்து ஓகேன்றதே சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஷாட்லையுமே இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். எனக்கு எந்த ஷாட் யூஸ் பண்ணுறது அப்படின்றதே தெரியாது. கடைசியில் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் யாராவது அந்த மாதிரி ஏதாவது சொதப்பினாங்க, ஓகே ஓகே அதை விளக்கிட்டு மிச்சம் இதை யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரம் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் எடிட்டர்ஸ்க்கு ஈஸியாக இருக்க ஒரு 2-3 ஷாட் சொதப்பி ஏதாவது அடிச்சிக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. So thank you, thank you so மச்னா. Then Rukmini ma'am, very big fan ma'am. So First பண்ணுறப்போ எனக்கு, I am very sorry, it's my bad, எனக்கு தெரியல actually. So then I was like telling my friends எல்லாம் சொல்லிட்டேன், புதுசாக யாரோ வந்திருக்காங்க போல, ஆனால் செம்மையாக நடிக்கிறாங்க அப்படின்னு. இது அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே, they were like, யாரு என்ன பேசுகிற அப்படின்னு. They told me to watch that Kannada பேர் கரெக்டாக I don't know the side A. அந்த மூவி பார்த்த பிறகு then I was like blown away, you killed it, ma'am. Same இந்த மூவிலே அதே தான். The chemistry has worked out so well. சேதுவனாக்கும் ருக்மிணி மேமோட chemistry has worked out so well. Song பார்த்தப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So please, you get more movies in Tamil. Please do more movies in Tamil, ma'am. Yeah. அப்புறம் பிருத்திவி சார், he has like, அவரும் லைக் ரொமான்டிக் வில்லன், அதான் கரெக்டான டேர்ம் சொல்ல போனால். அதாவது not everybody can pull that villain look very easily, but in a very good way I'm saying, it's not very easy to pull that, but பார்க்குறப்ப நமக்கே ஒரு ரூட் ஆகும், என்ன இப்படி பண்ணுறாரு, ஏதாவது பண்ணணுமே அப்படின்ற ஒரு. So you pull it off very easily, sir. It's coming very easily to you. So thank you, sir. Thank you so much for being for. And Avinash sir also, அவர் ஒரு டெரர் வில்லன், அது தெரிஞ்ச விஷயம். கேஜிஎஃப்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். So he has done a great job இந்த movie. Thank you, thank you, thank you, thank you. அந்த காஸ்டியூம்ஸ் சொல்ல வெரி குட் ஜாப். அதை அந்த கலர் பேலட்ஸ் சினிமாட்டோகிராஃபரோட சேர்ந்து நல்ல கலர் பேலட்ஸோட ஒர்க் பண்ணிடுவாங்க. So pleasing to watch. Set designs and art also. அப்புறம் ஜஸ்டின் அண்ணா, thank you நான் so much for songs. I'm very big fan of all your work. Thank you, thank you. And Sam CS Anna BGM போட்டிருக்காங்க. ப்ளஸ் இது போக அப்புறம் I will like to thank ரூபண்ணா for the trailer. Our trailer பண்ணி கொடுத்தாரு. Thank you ரூபண்ணா. And my assistant directors Chellavel, ராஜேஷ்னா, they help me very much with project. Sivam, Deva எல்லாம் அவங்களாம் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ப்ளஸ் வேறு யாராவது மென்ஷன் பண்ண மறந்துருந்தா sorry. So it's a clean entertainer, it's clean commercial movie. Please come to the theatres and watch it with your family. You like it. Thank you, thank.
எல்லாருக்கும் நமஸ்கார, வணக்கம். The very first time I was approached for the movie, when Arumugam sir called me and he said, "Sir, we would like to cast you for a movie called Ace, and it has VijaySethupathi sir." I said, "Ah, it has VijaySethupathi sir, it has Yogi Babu sir, it has RukminiVasanth ma'am." I was like, yes, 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 yes. And then, I mean, it was decided yes within inside, but I held myself and Koncha, I held my emotions and I said, "Sir, can I know what I'm doing in the movie?" And at first I thought I'm doing a cameo, but then when it was a full-fledged antagonist character, yeah, God does answer your prayers. So thank you, Arumugam sir, for this wonderful opportunity, and I'm truly, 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 truly grateful. And VijaySethupathi sir, my God, the very first time I had to face camera for Ace, it was in Ipoh, and we had a morning schedule, and I went at around 7, 7:30, and there was a whole lot of crowd there. I was wondering what's happening here, and I really don't know what time they've come. There's hordes and hordes and hordes of A lot of people actually waiting for sir to just arrive on the set. And there's no surprise because that's the aura, that's the personality, that's the energy, that's the vibration that he actually carries around himself. So yes, and I was also one among them, a true fan who was waiting. I was lucky enough to be sitting in the front and waiting for him to come. And when sir came, the dialogues, I was fumbling, I was a little tensed, and I was looking at him. He said, "Sir, relax. This is our movie. We will not let you fail." And gave me a hug. And என்ன சொல்றது, இவ்வளோ எனர்ஜி, இவ்வளோ சப்போர்ட், இவ்வளோ love, very, very, very few people who give it from within. It's not put on, it just passes. So the whole thing after that becomes far more easier for you to perform. So, and Yogi Babu sir, the chemistry, what Vijay sir and Yogi Babu sir carry is it's the improvise in between the shots and the scene. It's so humorous, and sometimes you're lost. It's not there on paper, but then they add a lot more flavor to the whole scene, and it's amazing. It's an education. It's a university when you work with them because you learn a lot, and especially every other time I was taught to be patient. I was taught to give time for the other artist to react. Sir would say, "Sir, உங்களை சொல்லாட்டல கொஞ்சம் டைம் விடுங்க, நானும் இதை பண்ண, even I have to do something, so you have to wait for me to perform and then you go ahead with it." And all these things I would really carry for the rest of my life. So it was beautiful. And Rukmini ma'am, you are gorgeousness personified. You truly are so vibrant. You're amazing. And it gives me a lot of pleasure and a lot of confidence and yeah, because we both <laughs> come from Bangalore and we both come from Kannada industry, and y'all have welcomed me here with as a family that we both, I would take the liberty of saying we because I've known Rukmini ma'am from the time before ACE started, so we think alike, I think, and we are truly, truly grateful for welcoming us as one among yours. And Bablu sir, my brother, he's been a brother more than a friend to me. So we've had wonderful times. We've explored all the eating places in Malaysia, <laughs> and <laughs> we've Worked out together, and he has taught me a lot of things, and I truly carry this forward. And yeah, and our cinematographer, thank you very much, Karan sir, for making me look the way I do on screen. And again, Arumugam sir, I'm truly, truly grateful. And Kannan sir, I would really not do justice if I don't take your name, because you have been a guardian to me and you've taken care of me so well. I truly, truly, truly I'm honored, and thank you, thank you very much. Sapna, the most gorgeous designer that we have, thank you for making me look the way I do. And thank you, Press and Media. Thank you, thank you very, very, very much. Vijay sir, thank you.
இதுக்கு முன்னாடி நீங்கள் ஹேர் கேர் பேசணும்னு நான் என்னதான் நினச்சி நான் ரெடி ஆகிட்டேன்.
சார், நீங்களும் சொல்லலாம்.
இல்லை, வேண்டாம். எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் thank பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி நான் அது பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஏஸ் படத்துடைய சக்ஸஸ் ஃபங்க்ஷனில் அன்னைக்கு எல்லாரையும் வச்சு thank பண்ணுவேன். பட் இன்றைக்கி நான் வந்து ஏஸ் ட்ரெய்லரை பார்த்துட்டு என்னடா நம்மளை வந்து நாலே நாலு ஷார்ட்டில் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் வர வழி பார்த்தா ஃபுல்லாக ஏஸ் போஸ்டர் சூப்பராக இருக்குது. நம்ம மட்டும் இத்தினூண்டாக்கிட்டான், பெருசாக போட்டுக்கலாமே, அவினாஷ் சார் சைடில் எனக்கு போட்டுக்கலாமே அப்படின்னு லைட்டாக பொறாமை ஃபீல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தலையை அடிச்சுட்டேன், அடா பாவி மறந்துட்டியாடா அப்படின்னு. என்ன அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வருது. சார் இந்த மாதிரி ஒரு படம் சார், அதில் வந்து ஒரு சின்ன வேஷம் சார். என்ன சின்ன வேஷமா சார்? என்ன சேது சார் ஹீரோ, அப்புறம் ஆறுமுகம் சார் டைரக்ஷன். அப்படியா அப்படியா அப்படின்னு ஆஃபீஸ் போகிறேன். போனால் ரெண்டே ரெண்டு சீன் சார், நீங்கள் வந்து அப்படி எட்டி பார்க்குற மாதிரி அப்படின்னாங்க. பண்ணுறேன் சார், நான் வந்து தெலுங்குல நிறைய படம் பண்ணிகிட்ருக்கேன், ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறேன் சார், ஆனால் தமிழில் ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னா நான் பண்ணுறேன் சார். சரி சார் அப்படின்னாங்க. அப்புறம் இன்னும் அடுத்த மீட்டிங்கில் கூப்பிட்டு, இல்லை சார் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேரக்டராக மாறிடுச்சு சார். அப்படியா சார்? அப்படியே மாறி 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம், ரொமான்டிக் ஹீரோ, என்னென்னமோ சொல்கிறாங்க, எல்லாமே உண்மை தான். இந்த படத்தில் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, ஆறுமுகம் சார் வந்து தமிழுக்கு ஒரு நல்ல நடிக்கக்கூடிய ஒரு வில்லன் அறிமுகப்படுத்தியிருக்கார். ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக மாறிடுச்சு. சேத்து தம்பி வந்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்னு சொன்னார். சார் உங்களுக்கு குட் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு சார். அவர் சொன்ன மாதிரி நிஜமாகவே குட் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தமிழில் ஒரு 6 படம் பண்ணுறேன், தெலுங்குல வந்து 23 படம் பண்ணுறேன். ஸோ வெப் சீரிஸ் 5 பண்ணுறேன். ஸோ பட் இதெல்லாத்தையும் விட எனக்கு வந்து ஏஸில் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை. அழகாக அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று ஒன்றா அழகாக அமைஞ்சிருச்சு. இந்த படத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது இவ்வளோ பெருமைக்குரிய விஷயம் சார். நான் நினச்சேன் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் ரிலீஸ் இந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த லெவலுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. 23ஆம் தேதி this film is going to rock the theatres all around the world. இது தமிழ், தெலுங்கு, ஜாப்பனீஸ், இங்கிலீஷ் அப்படின்னு உலகம் பூரா ரிலீஸ் ஆகுது. So this is a wonderful film, great opportunity எல்லாருக்கும் மொத்தமாக, ஸ்டார்டிங் ஃப்ரம் the director, இந்த cast and crew and actors எல்லாருக்கும் நன்றி. நான் வந்து எங்களுடைய வெற்றி விழாவில் நான் வந்து thank பண்ணேன். Thank you press and media for coming and for your support. God bless. Thank you.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. First of all, thanks to 7CS Entertainment production house and Arumugam sir for this opportunity. அப்புறம் படம் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ படமும் கண்டிப்பாக நல்லா வந்திருக்கும், நீங்கள் தேட்டரில் பாருங்கள். இதில் எனக்கு VijaySethupathi சார் கூட ஒர்க் பண்ணுறதுல இது ஃபோர்த் மூவி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மோர் தென் சினிமா எனக்கு வந்து ஒரு வெல்விஷராக நீங்கள் எனக்கு லைஃப்பில் இருக்க ரொம்ப நன்றி சார். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவர்கிட்ட எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் ஆறா இருக்கும். நம் பேசுகிறத தாண்டி ப்ரெசன்ஸ் இருக்கிறப்பே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ரொம்ப அழகாயிட்டே போகிறீங்க, அதுக்கு காரணமும் உங்களை சுற்றி அந்த பாசிட்டிவ்னஸ் அதிகமாகிட போகுதுன்னு நினைக்கிறேன். Thank you. அப்புறம் படமாக வந்து எனக்கு இதில் ஒர்க் பண்ண டீம் வந்து கண்ணன், செல்லா, அப்புறம் ராஜேஷ், தேவா, இன்னும் யோகேஷ் சார், கமல், இவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து பாடின சிங்கர்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸ்ரேயா கோஷல் மேம், ஆண்டனி தாசன் அண்ணன், கபில் கபிலன், ராட்டி, அப்புறம் காளி வெங்கட், MC Vicky, Chandra, அப்புறம் லிரிசிஸ்ட் தாமரை, வெட்டிப்பைய வெங்கட், MC Vicky, இவங்க எல்லாத்துக்கும் என்னோட thanks. அப்புறம் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்க சாம்சிஎஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். செல்லாவும் ஒரு ரெண்டு லைன் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன், அதுக்கும் thank you. ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you so much, sir. உங்களுக்கும் ஒரு பெரிய ஆல் the best.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். Thank you all so much for joining us today in the morning. It's very special. Ace வந்து என்னோட முதல் தமிழ் படம். It's obviously your first film is always very very special to you. ஆனால் இந்த படத்தில் I've gotten the opportunity to share screen space with Vijay sir, which for me was a very very beautiful opportunity. I knew that as an actor I would learn a lot, but I learned a lot also about what a wonderful person sir is. So thank you, sir. It was a really beautiful opportunity working with you. And I also would like to thank sir and the entire team. எல்லாரும் ரொம்பவே பேஷண்ட்டாக இருந்தார். <laughs> I I had some struggles with my dialogues, with my language, but everyone was so, so patient with me. They all gave me the support and the time that I needed. So எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Ace is also very special because இது ஒரு ஃபன் ஃபில்ட் ஃபேமிலிக்கான படம். ஸோ இது வரைக்கும் a lot of the films that I've done have been more intense, கொஞ்சம் ட்ரமாட்டிக் ரோல்ஸ் நான் பண்ணியிருக்கேன். So this was the first opportunity for me to also learn a little bit about comedy and comedic chemistry. So for that, the example of Yogi Babu sir and Vijay sir was just amazing to just watch them improvise and riff. So I think as an actor also I've grown a lot in ஒரு படம்ல. Thank you to the team, the production team, the ADs, our Malaysian team. Everyone made it a very beautiful process, and thank you to the audiences. ஏஸுக்கு முன்னாடி கூட everyone has given me a lot of support சப்தால இருந்து. So thank you all so much, and I hope you all enjoy Ace. It's a very fun, fun comedic film. வந்துட்டு ப்ளீஸ் தியேட்டரில் பாருங்க. Thank you so much. How did I forget? Thank you to Aru sir from the beginning. என்னோட ஃபர்ஸ்ட் நரேஷன்ல இருந்து the energy he put into it, the comedy with which he told us the story was all outstanding. அதுக்கப்புறம் என்னோட ஆடிஷனில் he gave me so much time and he gave me so much டேக்ஸில் கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுத்துட்டு he really gave me a beautiful opportunity to make this film my own. So thank you so much, sir.
Thank you.
எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் மீடியா அண்ட் ப்ரெஸ் அன்பர்களுக்கு வணக்கம், நன்றி. ஏஸ் எல்லாத்துக்கும் இங்கே நான் வந்து thanks சொல்லணும் ஃபஸ்ட்டு, அதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து VijaySethupathi ஃபஸ்ட்டு படத்தோட கதாநாயகன், அவர் தான் இந்த படம் உருவாகிறதுக்கான முக்கிய காரணம். இதுக்கான பிள்ளையார் சொல்லி எல்லாமே அவர் தான், அவரில் தான் ஆரம்பிக்குது எல்லாமே. அவர் ஒரு வேர்ட்ஸில் வந்துட்டு ஃபில்லப் பண்ணிட முடியாது. VijaySethupathi எனக்கு எவ்வளோ ஹெல்ப்புன்னு சொல்ல முடியாது, அவர் எவ்வளோ அக்கறை எடுத்திருக்காரு, எவ்வளவு விஷயங்கள் எனக்காக பண்ணியிருக்காரு, எவ்வளவு விட்டு கொடுத்துருக்காரு, எவ்வளோ பண்ணியிருக்காருங்கிறத வந்துட்டு வேர்ட்ஸில் சொல்ல முடியாது. அது வந்து ரொம்ப பர்சனல். ஸோ ரொம்ப நன்றி, thanks தலைவா உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்குது அந்த விஷயம். ஸோ இதை தாண்டி வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கேஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ருக்மிணி வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஆடிஷன் பண்ணப்போ வந்தாங்க. வந்தோன்னே அவங்களுக்கு வந்து நடிப்பில் எல்லாம் பயங்கர கான்ஃபிடென்ட்டு, சூப்பராக பண்ணுவாங்க, அதில் எல்லாம் எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம், எனக்கு தமிழ் பேச தெரியாது, நான் தமிழ் அதனால எனக்கு பயமாக இருக்குது, இந்த படம் நான் நடிக்கவே மாட்டேன், வேணாம் எனக்கு தமிழ் தமிழ் தமிழ்னே சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை, இங்கே நிறைய பேருக்கு தமிழே பேச தெரியாது, நீங்கள் வாங்க நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது அப்புறம் அவங்களுக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து சார் என் டயலாக் என்ன அப்படிம்பாங்க. நாங்கள் அங்கே தான் போய் ஒரு மாதிரி செட்டில் வந்துட்டு நாங்கள் பயப்படுற அந்த இதெல்லாம் கிடையாது. சேது, இவர் யோகி பாபு, இவங்கெல்லாம் வந்து அது ஒரு ஒரு காம்பினேஷன். அது அந்த வந்து அங்கே போய் உருவாக்குற ஒரு ஒரு அதான் அந்த ஹியூமர் வந்து அங்கே தான் வந்துட்டு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது, அவங்களோட கொலாபரேஷன் அந்த மாதிரிலாம். ஸோ அவங்க மட்டும் பேனிக் ஆகியிருப்பாங்க. ஸோ ஆனால் பட் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, it's not, நான் உண்மையிலே சொல்லணும் ருக்மிணியை பற்றி, அவங்க வந்து it's not ஒரு வெறும் பியூட்டிஃபுல் மட்டும் கிடையாது, ரொம்ப பிரில்லியன்ட் இன்டெலிஜென்ஸ், ஆக்டிங்கில் இருக்கிற இன்டெலிஜென்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து அந்த நுவான்ஸ் பிடிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப intelligent actor. So thank you Rukmini for this thing in this movie. அப்புறம் யோகி பாபு, யோகி பாபு இன்னைக்கு வரல, பட் வந்து அவர் வந்து பெரிய வேலை பண்ணியிருக்காரு இந்த படத்தில். த்ரூ அவுட்டாக நடிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு 50 நாளைக்கு மேலே நடிச்சிருக்காரு. இதுதான் ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 50 நாள் நடித்ததெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வருவார். ரொம்ப ரொம்ப பெரிய வேலை அந்த அந்த ஒர்க்கு வந்து ஃபினாமினல். அது வந்து சாதாரணமாக வந்து அப்புறம் சேதுவுக்கும் அவருக்கும் உள்ள காம்பினேஷன்ஸ் வந்து அவங்களுக்குள்ளே இருக்க கெமிஸ்ட்ரி வந்து அவங்களுக்கு அது வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணுற அந்த படத்து மேலே உள்ள அக்கறை இல்லாட்டி ஹீரோவாக இருக்கட்டும் அவங்களா இருக்கட்டும், அது வந்துட்டு பர்சனலாக அந்த அக்கறை இல்லைன்னா அதை வந்துட்டு டைரக்டர் சொல்கிறத செஞ்சுட்டு போயிடும் அப்படிலாம் கிடையாது. VijaySethupathi வந்து எல்லா படத்துலையுமே அப்படி தான் பண்ணுவார். பட் இந்த படத்தில் அந்த காமெடியை ஒர்க் பண்ண விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொமான்ஸை ஒர்க் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது ருக்மிணியோட. ஸோ அது ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பப்ளு சார், பப்ளு சார் வந்து நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், அவ்வளோதான். இதுக்கு மேலே அவரை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பப்ளு சாருக்கு. ஏன்னா ரொம்ப சர்ப்ரைஸ் அவரோட கேரக்டர். அவர் வந்து அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து இந்த கேரக்டர் இவர் தான் பண்ணணும், இதுதான் ட்ரைலர் மேடு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்குவீங்க கண்டிப்பாக. அது பப்ளு சார் நீங்கள் படத்தை பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவினாஷ் சார், அவினாஷ் சாரோட லுக்கு ஒன்றே போதும். மற்றபடி அவர் நடிக்கிறதெல்லாம் தாண்டி அவர் வந்துட்டு அந்த சுருட்டு குடிச்சிட்டு வந்துட்டு அப்படி பார்த்துட்டு லுக்கு பண்ணிவிட்டு அந்த பிஜிஎம் போட்டு அதெல்லாம் வந்து அந்த லுக்கை காட்டினாலே பயங்கர mass. So he is so good Avinash sir. அப்புறம் நிறைய பேர் மலேசியாவிலேருந்து நடிச்சிருந்தாங்க. பிரியா, சாரி திவ்யா பிள்ளை, அவங்க வரல இன்னைக்கு. அவங்களும் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப சோகமாகவே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நடிச்சிருந்துருக்காங்க. ஸோ இவங்க மெயின் க்ரூ ப்ளஸ் வந்துட்டு சில மலேசியன் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. இதை தாண்டி நான் வந்து டெக்னீஷியன் சப்னா, சப்னா வந்து சப்னாவுக்கு வந்து யோகி பாபுவுக்கு ஒரு காஸ்டியூம் கொடுத்தாங்க. அதுக்கு அவார்டே கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லேடி கெட்டப்பில் ஒரு காஸ்டியூம் கொடுத்தாங்க, சைனீஸ் லேடியில் வர மாதிரி.
அவர் ஹீரோவுக்கு வந்து அவங்க கொடுத்த காஸ்டியூம் வந்து சூப்பராக இருந்தது. அது வந்து சில காஸ்டியூம்ஸ் வந்து அவர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணது இல்லாத காஸ்டியூம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாதிரி ரவுண்ட் நெக் இதெல்லாம் போட்டு அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. அப்புறம் ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணது இல்லைன்னு நினைக்கிறேன் நிறையா இல்லை. ஸோ அது சப்னா இந்த இடத்துல எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்து நல்லா பண்ணாங்க. ஆனால் வெரி ஃப்ரெஷ் லுக்கிங். அதெல்லாம் costume one of the main reason. But again எல்லாரும் பற்றியும் நான் பேசையில் எகெயின் எகெயின் எனக்கு திருப்பி திருப்பி அவரை பற்றி பேசணுன்னே வருது அந்த இடத்துல. எனக்கு காஸ்டியூமரை பற்றி காஸ்டியூம் டிசைனரை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது, ஹீரோயினை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது, யோகி பாபுவை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது. ஏன்னா இந்த காஸ்டியூம் வந்து ஜஸ்ட் இந்த காஸ்டியூம் போட்டதுனால அவர் அழகாக இருந்தாருன்னு இல்லை. இந்த படம் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருந்தார், ரொம்ப டிசிப்ளின்டாக ஃபிட்டாக. மலேசியாவில் ஷூட் பண்ணோம். எவ்ரிடே ஜிம்மு போவார், கரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டாரு. அந்த லுக்கு வந்து அதனால தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக யங்காக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதான். இவர் ஸோ டிசிப்ளின். அது காலையில் கரெக்டாக ஜிம் போய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இன்னும் அந்த ஊரில். ஸோ அது ஒரு விஷயம். ஸோ இவர் ஸோ டிசிப்ளின். இந்த காஸ்டியூமை பற்றி பேசல அதுவும் வருது. Art director Muthu sir, Muthu சாரும் நானும் எப்படியா இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப மொத படத்துலேருந்தே ஒர்க் பண்ணுறாரு முத்து சார். வெரி கன்வீனியன்ட். மலேசியாவில் போய் ஆர்ட் டைரக்ஷன் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அங்கேயும் போய் ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணி அங்கே ஒரு இதை பிடிச்சி அங்கே ஒன்று பண்ணார். முத்து சாரோட ஆர்ட் டைரக்ஷன்ஸ் வந்துட்டு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜஸ்டின் வந்து is more than a music director, is a very good friend. ஒவ்வொரு தடவையும் சாரி ஜஸ்டின், உங்களை நிறையா தொந்தரவு பண்ணியிருப்பேன், நிறைய சாங் போட்டு தூக்கி தூக்கி போட்டோம். அதனால் கடைசியாக அந்த சாங் வந்தது. ஸோ ஜஸ்டின் வந்து he's so cool to work, ரொம்ப ஒர்க் இருந்தது. அப்புறம் samcs music director background score பண்ணுறாரு, ஒரு சாங்கும் போட்டிருக்காரு, இன்னும் 2 சாங் போட்டிருக்காரு அவர். ஸோ அவர் வந்து அவரும் அப்படி தான். அவர் வந்து it's very cool, ரொம்ப ப்ரெஷரான சுச்சுவேஷன், மியூசிக் போட்டுட்ருக்காரு, எல்லாம் பண்ணுறாரு, பட் வெரி கூல். இவ்வளோ பிஜிஎம், அந்த ட்ரெய்லரில் வந்து பிஜிஎம்லாம் samcs போட்டது தான். ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார் சாம்சிஎஸோட. ஸோ ஆல் that. ஐயோ எடிட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் எடிட் பண்ணல நீ அந்த இது. ஸோ அவ வந்து உட்காந்து செதுக்கு செதுக்குன்னு செதுக்குவார் அவர் அந்த படத்தை. இல்லை ஸோ எடிட்டர் வந்து என்ன சொல்கிறதுனா ரொம்ப கேர் எடுத்து இந்த படம் என்ன, அந்த படத்தோட நீங்கள் பார்க்கையில தெரியும், அந்த படத்தோட எல்லா கிரெடிட்டும் எனக்கு என்ன கிரெடிட்லாம் கிடைக்குதோ அதில் அப்படியே 50% தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு yes done a phenomenal job. Editor is so, இது வந்து நான் எப்படி சொல்கிறேனே தெரியல, வெரி அவன் வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு எனக்கு தம்பி மாதிரி, தம்பி தான் அண்ணனோட படம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பர்சனலாக எடுத்து பண்ணான். ரொம்ப thanks பண்ணி. கரண் சார் வரல, கேமராமேனு, அவரும் வந்து எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கிங் சூப்பர். எல்லாத்தையும் நான் நன்றி சொல்கிறேன். இது போக என்னோட டீம், என்னோட க்ரூ, யோகேஷ், கண்ணன், வந்துருங்க அப்படியே.
யோகேஷ், ராஜேஷ், செல்லா ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ராஜேஷ், செல்லா, நம்ம டீம் டைரக்ஷன் டீம், தேவா, எழில், சிவம், அஸ்வின், வா வரோம் வரோம். யார் மிஸ்ஸிங்? எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ இவங்க தான் என்னோட டீம். ஸோ இது வந்து என்னோட படம் வந்து எ ஃபிலிம் பை ஆறுமுககுமார் கிடையாது, a film by Arumugakumar and my team. This is my team. இவங்க இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. இப்போ வரைக்கும் இன்னும் என்னோட பாதி பாரத்தை என் வீட்டில் இருக்க என் ஒய்ஃப் சுமக்கிறாங்க. என்னோட பாதி பாரத்தை பாவம் அந்த பக்கம், மீதி பாரத்தை இவங்க சுமக்கிறாங்க. என்னோட மார்க்கெட்டிங் டீம் டெக்கு மோத்தி, சஷாங்க், சூர்யா, சதீஷ், கமல், அதுக்கப்புறம் வந்து பிஆர்ஓ யுவராஜ். இவங்கெல்லாம் வந்து யுவராஜ் வந்து ரொம்ப பர்சனலாக டேக் கேர் பண்ணிக்கிறாரு இந்த படத்தை. இன்னும் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். நமக்கு இது படம் ரிலீஸ்க்கு வந்து நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், நிறைய பேர் நமக்கு அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி, ரொம்ப thanks. Thanks கிடையாது வார்த்தை, வில் இது சக்ஸஸ் ஆகும்னு நம்ம நல்லா நல்லா வந்திருக்கு படம். இதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்துட்டு உங்களோட இதில் சொல்லுங்கள். நல்லா வந்திருக்கு. நன்றி நன்றி நன்றி. Thank you.
ஒரு நல்லாவே சிரிக்கலாமே. எஸ்.